வணக்கம் தோழர்களே. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பிஎல்டிசியில் ஒரு புது விதமான ஒரு மோட்ரு, அதாவது ஒரு முந்நூற்றம்பது அடிக்கு வேலை செய்யக்கூடிய ஆறாயிரம் ஆர்பிஎம்மு அந்த மோட்ரு தான் நம்ம இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம்.
இப்போ இதுல இரும்பு பைப்ல இருந்து
அது எங்கன்னு பார்த்தீங்கன்னா தேவாரம் அப்படின்ற இடத்துல, தேனி மாவட்டம் தேவாரம் அப்படின்ற இடத்துல நம்ம இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். ரெண்டு இன்ச்சு டெலிவரி. மோட்டரோட ஸ்டாண்டிங் வந்து பார்த்திங்கன்னா முந்நூற்றம்பது அடி. இது ஒரு மலை அடிவாரத்தில் இந்த பிளான்ட்டை இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருக்கோம்.
இரும்பா. கடைசி ரெண்டு பைப்பு எப்படி
இது ஃபுல்லாமே மலை சார்ந்த பகுதி அப்படின்றதுனால கிளைமேட் வந்து ரொம்ப டல்லாகவே தான் இருக்கும்.
சல்லடை பைப்பா?
இப்போ நம்ம இன்ஸ்டால் பண்ணப்பையும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கருமேகங்கள் இருக்க இடத்துல, கருமேகங்கள் இருந்த சூழ்நிலை, அதுலேயுமே அந்த ரெண்டு இன்ச் டெலிவரி வந்து பார்த்திங்கன்னா தாராளமாக கிடச்சிது.
அவர் எப்படி நமக்கு சொந்தமா அவரு?
ஸோ இது பம்ப் ஆன் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷத்தில் எடுத்த ஒரு வீடியோ தான் இது.
அந்த வகையில பரவாயில்லைண்ணே. எங்கண்ணா
நம்மளுக்கு நம்மளோட எக்ஸிஸ்டிங் கஸ்டமர் ரெஃபரன்ஸில் வந்த ஒரு பிளான்ட்டு. இந்த பிளான்ட்டோட கடைசியில் அவருக்கு போட்ட பிளான்ட், அதாவது ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அவருக்கு ஒரு பிளான்ட் போட்டு கொடுத்தோம், பிஎல்டிசி பிளான்ட் தான். அந்த பிளான்ட்டோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்றதையும் அவர் தோட்டத்திலே நம்ம போய் எடுத்திருக்கோம்.
போனாதானே ஆஃப் ஆகும் உங்களுக்கு.
ஸோ அதையும் இதில் நான் கிளிப்பிங்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ கடைசி வரைக்கும் கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
வெயில் அடிக்க அடிக்க நல்லா ஏறும்.
இந்த பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது ஒரு மூவாயிரம் வாட்ஸ் மோட்ரு, பிஎல்டிசி தான். மூவாயிரம் வாட்ஸ்லேயும் ஆறாயிரம் ஆர்பிஎம். நார்மலாக ஒரு மோட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்நூறு ஆர்பிஎம் இருக்கும் ஒரு ஏசி மோட்டருக்கு. இது ஆறாயிரம் ஆர்பிஎம். ஸோ ஆஸ் யூஷுவல் நம்ம வந்து ஒரு செவன் தேர்ட்டி டு எயிட் ஓ கிளாக்லாம் நம்ம வேலையை ஆரம்பிச்சாச்சு. இப்படி இருந்த காடு தான் மொத்தம் அஞ்சு ஏக்கர். மேற்கு தொடர்ச்சி மலையோட அடிவார பகுதியில் தேவாரத்தோட எண்டு. இது இந்த மலைக்கு அந்த சைடு போயிட்டீங்க அப்படின்னா அது கேரளா.
கால் வருது. எவன் எப்பயாச்சும் இந்த வீடியோ ஆன் பண்றப்ப என்னண்ணே, இதான் பச்சை தண்ணியா?
அங்கே தான் நம்ம இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருக்கோம். இதில் எட்டு பேனல் மோனோ செல் பேனல் போட்டிருக்கோம்.
ஏனே
லூம் சோலாரில் half cut cell five forty watts panel தான் யூஸ் பண்ணியிருக்கோம்.
பரவாயில்ல, அதுதான் இப்போ பச்சை தண்ணி.
எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மோட்டரோட ஆம்ஸ் ரேட்டிங் வந்து பத்து, அதாவது கரண்ட் ரேட்டிங் வந்து பத்து.
அண்ணே, எந்த அளவுக்கு வெயில் இருக்கோ அந்த அளவுக்கு தண்ணி வரும்ண்ணே.
ஸோ எட்டு ப்ளஸ் போகும்போது நான் முன்னாடி நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், எட்டு ப்ளஸ் போக போகிற ஆம்ஸ் போகிற மோட்டருக்கு எல்லாத்துக்குமே நம்ம மோனோ செல் தான் ப்ரிஃபர் பண்ணிகிட்ருக்கோம்னு.
ஒரு
இது ஒரு ஃபைவ் ஃபீட் ஹைட்டில்
சாப்பாடு வாங்கிட்டு
ஃபோர் இன்ட்டு ஃபோர் அப்படின்ற ஒரு ஸ்ட்ரக்சரில் எட்டு பேனல் அரே பண்ணி கொடுத்துருக்கோம். கிளைமேட்டை பாருங்கள், ஒரு டார்க் மோடம், சுத்தமாக வெயிலுன்றதே கிடையாது. அப்படி ஒரு சுச்சுவேஷனில் தான் நம்ம ஆன் பண்ணோம். தண்ணி வருமா வராதான்ற சந்தேகம் எங்களுக்கே இருந்துச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு க்ளவுடு, மழைச்சாரல் சின்னதாக பேஞ்சிட்டு இருந்துச்சு. அப்படி டைமில் தான் ஆன் பண்ணோம். ஆனால் அவருக்கு தண்ணி கிடச்சிருச்சு. வாட்டர் லெவல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எயிட்டி ஃபீட்டில் இருந்துச்சு. மோட்டரோட மோட்டர் நாங்கள் ஆன் பண்ணும்போது அதோட வாட்டர் லெவல் எயிட்டி ஃபீட்டில் இருந்துச்சு. கிளைமேட் சரியானதாக அமையாததுனால இது எவ்வளோ டெப்த் வரைக்கும் அந்த வாட்டர் லெவல் போகுதுன்னு எங்களால் செக் பண்ண முடியல. ஆனால் இப்போ வரைக்கும் போட்டு ஒரு டூ மந்த் ஆகிடுச்சு. இப்போ வரைக்கும் அவருக்கு கண்டினியூஸான வாட்டர் ஃப்ளோ இருக்குது.
இன்னைக்கு நம்ம ஊருக்கு ஆரஞ்சு அலர்ட்.
ஸோ போரோட ஹெல்த் கண்டிஷனும் சூப்பராக இருக்குது. தேனி மாவட்ட மக்கள்னாலே ஒரு பாசம் பொழிஞ்ச மக்கள். ஸோ அதனால் இந்த தண்ணி எடுத்து கொடுத்ததுக்கப்புறம் அந்த கஸ்டமருக்கு இருந்த சந்தோஷத்தை நம்மளால் விவரிக்கவே முடியாது. இந்த சைட்லாம் இந்த ஏரியா சைட்லாம் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே எந்த ஒரு காரியத்துக்குமே அவங்க ரத்த பலி கொடுக்குறது வழக்கம். அதனால் போர் போட்டு ஃபஸ்ட்டு தண்ணி அவர் விவசாயம் பார்க்க போகிறாரு. அவர் வாங்கின புது லேண்டு, அதுக்கும் ரத்த பலி கொடுத்துட்டு தான் அடுத்த கட்ட வேலையே ஆரம்பித்தாங்க. ஸோ இங்கே ஒரு நல்ல ஒரு ரெண்டரை கிலோ இருக்கும் இந்த சேவல். அந்த சேவை பலி கொடுத்தாங்க.
எங்களுக்கு எல்லாத்துக்குமே நல்ல ஒரு சாப்பாடு. இந்த எக்ஸிஸ்டிங் கஸ்டமரும் பார்த்தீங்கன்னா, அதை ரெஃபர் பண்ணார் இல்லையா, அவருமே இது அவருக்கு பிளான்ட் பண்ணும்போதுமே வந்து பார்த்தீங்கன்னா ரத்த பலி கொடுக்க தான் செஞ்சார். ஸோ அதை நான் முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துருக்கேன். ரத்த பலி கொடுத்துட்டு தான் அடுத்த வேலையை ஆரம்பித்தாங்க. ஆனால் இந்த வாட்டர் ஃப்ளோ வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இது ஃபிஃப்டீன் தௌசண்ட் எல்பிஹெச். இப்போது கரண்ட் ரேட்டிங்கில் ஒரு six thousand litres per hour கிடச்சிக்கிட்டு இருந்துச்சு. Two inch full delivery N R V போட்டு கொடுத்துருக்கோம். எதுக்காக என்ஆர்வி போட்டிருக்கோம்னா, இங்கேருந்து ஸ்லோப்பில் தான் தண்ணி போகுது. முந்நூற்றம்பது அடியிலேருந்தும் ஸ்லோப்பில் தான் தண்ணி ஏறுது. ஸோ தண்ணி ரிட்டர்ன் வரக்கூடாதுன்றதுக்காக என்ஆர்வி போட்டிருக்கோம். மோட்டர்லேயுமே ஒரு என்ஆர்வி இன்பில்ட் ஆகிருக்கும். ஒரு சில பிளான்ஸுக்கு நம்ம அதை எடுத்துருவோம். இந்த பிளான்ட்டுக்கு எடுக்க தேவையில்லைன்னு நினச்சோம். அதனால் நாங்கள் என்ஆர்வியோட தான் போட்டு கொடுத்துருக்கோம். இதோட டிரைவ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் கிலோ வாட் டிரைவ் இருக்கும், ரெட் கலர் டிரைவு. ஸோ எந்த
சார் வணக்கம் சார்.
வணக்கண்ணே.
நீங்கள் நம்மளோட எக்ஸிஸ்டிங் கஸ்டமர், அதாவது இதுக்கு முன்னாடி நம்மக்கிட்ட பிளான்ட் போட்டிருக்கீங்க. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு பிளான்ட் ரெஃபர் பண்ணீங்க. இப்போ இது மூணாவது பிளான்ட்டு.
மூணாவது பிளான்.
இது உங்களோட அண்ணன் இல்லையா?
ஆமாம்,
சரி, நம்மளுக்கு போட்டு எத்தனை வருஷம் சார் ஆகுது?
ரெண்டு வருஷம் ஆச்சு.
ரெண்டு வருஷம் ஆச்சு. எப்படிங்க சார் பிளான்ட் ஓடிட்டுருக்கு?
நல்லா ஓடிக்குது.
ஏதாச்சும் பிரச்சனை இருக்குங்களா?
இல்லை இல்லை இல்லை, பிரச்சனை இருந்துச்சு, வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க.
இல்லை. ஓகே. எத்தனை நாளுங்க சார் சர்வீஸ் பண்ணி கொடுத்தோம்?
ஒரே நாள்.
ஓகே.
ஒரு நாலஞ்சு நாள்.
அதுக்கு சார்ஜ் எதுவும் வாங்கினாங்களாங்க சார் உங்ககிட்ட?
பொருளுக்கு மட்டும் வாங்கினாங்க, அவங்க சார்ஜ் எதுவும்
சார்ஜ் எதுவும் வாங்கலை. ரைட், நல்லதுங்க சார். எவ்வளோங்க சார் செலவாச்சு?
மூவாயிரம் ரூபா வந்துச்சு.
மூவாயிரம் வந்துருச்சு. ரைட். இந்த பிஎல்டிசி ஃபெயிலியர்னு சொல்லிட்டு இருக்காங்கல்ல சார், நிறையா பேர் சொல்கிறாங்க, நம்மக்கிட்டேவும் வருது பிஎல்டிசி ஃபெயிலியருங்க, அது போடாதீங்க ஓடாதுங்க அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க.
அது தெரியல. ம்
அதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
அதை பற்றி நம்மளோட அது இன்ன வரைக்கும் அவர் நம்மளுக்கு போட்டதில்லை.
இல்லை, நம்மளுக்கு பிஎல்டிசி தான் போட்டிருக்கோம்.
நல்ல விதமாக
நம்மளுக்கு போட்டது பிஎல்டிசி பிளான்ட் தான். நம்ம பிளான்ட் ஃபெயிலியர்னு சொன்னால் நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க?
அது
எப்படி ஓடுது?
நல்லா ஓடுது,
நல்லா இருக்கு.
நல்லா தான் ஓடிக்கிட்டு இருக்கு இல்லையா?
நல்லா ஓடிக்கிருக்கு.
சரி, இப்போ நீங்கள் இவருக்கு ரெஃபர் பண்ணியிருக்கீங்க, அண்ணனுக்கும் பிஎல்டிசி தான் போட்டிருக்கேன்.
ஆமாம்,
இப்போ நீங்கள் சொன்னது இரநூத்தம்பது அடியில் மோட்ரு நிற்கணும், அந்த மழை கடைசி வரைக்கும் தண்ணி ஏறணும், ரெண்டு இன்ச்சு டெலிவரி வேணும், இதுதான் நீங்கள் சொன்னது.
ஆமாம்.
உங்களுக்கு ஒரு ரெண்டு நாற்பது அந்த ரேஞ்சில் நம்ம கொட்டேஷன் கொடுத்து பிளான்ட்டு போட்டோம். எப்படிண்ணே இருக்குது?
நல்லா இருக்கு, பிரமாதமாக இருக்குது.
இப்போ நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு இருக்கா?
ஆ, பரவாயில்ல. மன திருப்தியாக இருக்குது. இந்த திருப்தியாக போட்டு கொடுத்துட்டீங்க, பரவாயில்ல.
சரிங்கண்ணே. இன்றைக்கி நம்மளுக்கு வெயிலே கிடையாது, ஃபுல்லாக மோடம் தான். கிட்டத்தட்ட தேனி மாவட்டத்துக்கு ரெட் அலர்ட்டு, வெயிலே இல்லை, நல்ல மோடத்தில் தான்
அப்புறம் ஆமாம் ஆமாம்.
வெயில் அந்த சமயத்தில் கூட நல்லாத்தே ஓடுச்சு, ஓடுது.
ஆன் பண்ணோம்.
வெயிலே இல்லை, அப்புறம் இருந்து நல்லா நல்லா ஓடுது.
நல்லா தான் ஓடுது. உங்களுக்கு திருப்தி தானே?
நல்லா நல்லா திருப்தி.
பிளான்ட்டு பணம் கொடுத்து எத்தனை நாள் பிளான்ட்டு போட்டு கொடுத்தோம்?
ஆ, பணம் கொடுத்து ரெண்டு நாள் வந்து போட்டுவிட்டோம்.
எத்தனை ரூபாண்ணே அட்வான்ஸாக கொடுத்தீங்க?
ஆ, ஐம்பது ரூபா கொடுத்தேன்.
ஐம்பதாயிரரூவா அட்வான்ஸாக கொடுத்தீங்க.
ஐம்பதாயிரம் கொடுத்தேன்.
நம்பிக்கையாக இருக்குமா?
ஆ,
ஏன்னா பணம் கொடுத்து நிறைய பேர் ஃபோன் எடுக்கிறது இல்லை, நிறைய பேர் வந்து போடுறதில்ல.
ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பிக்கையாக இருக்குது.
எங்கள் கம்பெனியை ரெஃபர் பண்ணலாமா பண்ணக்கூடாதா? அதை தானே
பண்ணலாம்.
பண்ணலாம்.
ரொம்ப நன்றிண்ணே. உங்களை நம்பி தான் நாங்கள் தொழில் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ரைட்டு.
நீங்கள் அடுத்தடுத்து உங்களுக்கு கொடுக்குற சர்வீஸும் சரி, போட்டு கொடுத்ததையும் சரி, அவங்க கொடுத்துருக்க தரத்தையும் சரி, யாராவது கேட்டாங்கன்னா இல்லை எங்களுக்கு கேட்டு ஃபோன் பண்ணுவாங்க, அப்போ உங்கள் நம்பரை கொடுக்குறேன்.
ரைட்டு. ஆ கண்டிப்பாக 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 சொல்லிடுவோம்.
உங்கள் மனசில் என்ன படுதோ அதை சொல்லுங்கள். ரொம்ப நன்றிண்ணே, ரொம்ப நன்றி.
ஆ ரைட்டு.
ஸோ இது அந்த ரெஃபர் பண்ணார் இல்லையா, அவரோட பிளான்ட்டு. இது போட்டு கிட்டத்தட்ட ரெண்டரை வருஷம் ஆயிடுச்சு.
ரெண்டு வருஷம் ஃபுல்லாக ஆயிடுச்சு என்னண்ணே?
அதில் இடையில ஒரே ஒரு சர்வீஸ் மட்டும் வந்துச்சு.
ஆமாண்ணே,
அந்த சர்வீஸ் நம்ம பார்த்து கொடுத்துட்டோம்.
எல்லாமே ரெண்டு வெள்ளாமை
ஒன்றரை வருஷத்துக்கு அப்புறம் வந்ததுனால அது சார்ஜ் பண்ணோம்.
ரெண்டு வெள்ளாமல் எடுத்தாச்சா?
மிளகா ஒன்று போட்டு எடுத்துட்டோம் வருஷம் இல்லாமல்.
ஆ, அப்போ போட்ட காசை எடுத்தாச்சு
அதுக்கு மேலே ஒரு தக்காளி போட்டு எடுத்தேன்.
போட்ட காசு எங்கனே எடுத்து
பாதியாச்சா?
ஆ அதெல்லாம் இதில் சேலத்தில் பகுதி எடுத்துட்டேன்.
ம்,
மிளகா மட்டும் பார்த்து நாற்பதாயிரம் ரூபாய்க்கு ஐம்பதாயிரம் வந்துச்சுல ஒரு நாள். ஆனால் ரெண்டே நாளில் பாய்ச்சிருவேன்.
சொல்லுங்கள். ஃபுல்லாக இந்த தோட்டம் ஃபுல்லாக ரெண்டு நாளாக வச்சுருவீங்க?
ஆமாம், அந்த தோட்டம் ஃபுல்லாக ரெண்டு நாளில் பாய்ச்சிருவேன்.
ம் ம்
அது கிழக்க
தண்ணி ஓடுதுல வெயில் அடிச்சா ரெண்டு
ஆமாம், அங்கே அடிக்கும் ரெண்டரை அடி.
குழாய் அந்த தா டம் வச்சிருக்கோம்ல, அதை விட்டு தள்ளி தான் அடிக்கும் தண்ணி ப்ரெஷர்.
ஆமாம். ஓ, எப்படி இருந்தாலும் ஓ அங்கே வரைக்கும் அடிக்குதா? சரி சரி.
அடி ஓட்டி விட்டா ஃபுல்லா தண்ணியாத்தான் கிடக்கும்.
இங்கே அடிங்க, இந்த இடத்துக்கு அடிங்க.
ஆ,
பாருங்க, ஓட்டி விட்டாங்க.
நல்லது நல்லது.
ரெண்டே நாளில் பாஞ்சிடும்.
ம், சொன்னபடி போட்டு கொடுத்தாச்சுல.
ஆமாம், போதும்.
எங்கிட்ட சேவலை அறுத்ததுக்கு பிரயோஜனமாக இருக்குல்ல.
ஆ அது அது நான்
ஏதோ அவ பாத்தீங்களா?
யார?
ஏற்கனவே சொல்லிட்டேன் பிள்ளைகிட்ட.
ஆ.